மிக முக்கியமாக இன்றைய நாட்கள் தமிழர்களை பொறுத்தவரை அவர்களுடைய வாழ்நாளிலே மிகவும் முக்கியமான நாட்கள். குறிப்பாக பதினைந்து ஆண்டுகளுக்கு முதல் தமிழர்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட நாட்கள் இவை. அவர்கள் பூண்டோடு அழிக்கப்பட்ட நாட்கள் இவை. நோ ஃபயர் சோன் பாதுகாப்பு வலயம் என இலங்கை அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டு அந்த பாதுகாப்பு வலயங்களுக்குள் மக்கள் நம்பி சென்ற பொழுதெல்லாம் கொத்து குண்டுகளும் பொஸ்பரஸ் குண்டுகளும் கொத்தணி குண்டுகளும் வீசப்பட்டு குலை குலையாக மக்கள் கொல்லப்பட்டார்கள். குழந்தைகள், எத்தனையோ கர்ப்பிணி தாய்மார்கள், எத்தனையோ வயோதிபர்கள், இளைஞர்கள் என்று வயது வேறுபாடின்றி ஆயிரக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டார்கள். இதனை யுத்தம் முடிந்த பிற்பாடு நடைபெற்ற நல்லிணக்க ஆணைக்குழுவின் அந்த குழுவுக்கு முன்னால் அப்பொழுது இருந்த மன்னாருடைய பேராயர் அதிவணக்கத்துக்குரிய மறைந்த ராயப்பு யோசப் அவர்கள் ஒரு மிகப்பெரிய அறிக்கையாக சமர்ப்பித்திருந்தார். யுத்தத்துக்கு முதல் இருந்த தகவல்களையும் யுத்த யுத்தத்துக்கு பின்னான தகவல்களையும் ஒன்று திரட்டி இடையிலே இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் காணாமல் போயும் கொல்லப்பட்டும் இருக்கிறார்கள் என்பதை அவர் மிக துல்லியமாக ஒரு நம்பகமான ஆவணமாக சமர்ப்பித்திருந்தார். இன்றும் கூட உலக நாடுகளில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையமும் சரி அல்லது உலக நாடுகளுடைய உதாரணங்களிலும் அந்த நல்லிணக்க ஆணைக்குழுவிலே பேராயர் மறைந்த ராஜப்பு யோசப் அவர்களால் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கை ஒரு மிகப்பெரிய ஆவணமாக கருவியாக கொள்ளப்படுகிறது. ஆகவே மீண்டும் நான் இந்த இடத்திலே அதனை பதிவு செய்கிறேன். ஏனென்றால் இவ்வளவு மக்கள் கொல்லப்பட்டும் இந்த நாட்டிலே எந்த ஒரு திராணியுள்ள தைரியமுள்ள ஒரு சிங்கள தலைவரும் ஒரு மன்னிப்பு கேட்டதாக அல்லது அந்த மக்களுக்கு ஒரு ஆறுதல் சொன்னதாக இதுவரை நடைபெறவில்லை. இப்பொழுது கூட இந்த நாட்டிலே ஒரு ஜனாதிபதி தேர்தல் பற்றி பேசுகிறார்கள் கௌரவ குழுக்களின் தவிசாளர் அவர்களே. ஆனால் நேற்றைய தினம் பன்னிரெண்டாம் தேதி தமிழ் மக்களுடைய இந்த இன அழிப்பினுடைய வாரம் ஆரம்பித்திருக்கிறது. நான் நேற்று திருகோணமலை மாவட்டத்தினுடைய சீனன்வெளி என்கிற கிராமத்திலே அந்த மக்களோடு Mullivaikal கஞ்சி அருந்தி அவரோடு நான் அந்த விடயங்களை ஆராய்ந்திருந்தேன். ஆனால் சம நேரத்திலே நேற்று மூதூர் பிரதேசத்திலே மூதூரிலே உள்ள சேனையூர் என்கிற கிராமத்திலேயும் மக்கள் இந்த Mullivaikal கஞ்சியை காய்ச்சி ஞாபகத்தை ஏற்படுத்தி கொண்டார்கள். இறந்து போன தங்கள் உறவுகள், கூட இருந்தவர்கள், உயிரோடு வாழ்ந்தவர்களை நினைத்து அவர்கள் இந்த Mullivaikal கஞ்சியை ஞாபகப்படுத்தி கொண்டார்கள். சிரட்டைகளிலே, தேங்காய் சிரட்டைகளிலே அந்த கஞ்சியை ஏந்தி குடிப்பதன் மூலம் இறுதி யுத்தத்திலே மக்கள் உணவில்லாமல் பட்டினியோடு வாழ்ந்த பொழுது உப்பில்லாத அந்த கஞ்சி எத்தனை ஆயிரம் உயிர்களை காப்பாற்றி இருக்கிறது. இது ஒரு அடையாளம். தமிழ் மக்களுடைய வரலாற்றிலே கட்சி வேறுபாடின்றி இன வேறுபாடின்றி தமிழ் மக்களிடம் இருக்கிற உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற மிகப்பெரிய ஒரு அடையாளம். அந்த அடையாளத்தை அந்த மக்கள் திருகோணமலை மாவட்டத்தினுடைய மூதூர் சேனையூர் கிராமத்திலும் செய்திருந்தார்கள். ஆனால் இவ்வாறு சேனையூர் கிராமத்திலே செய்த கஞ்சியை காய்ச்சி கொடுத்த பெண்களை நேற்றிரவு போலீசார், ஆண் பெண் போலீசார் மிருகங்களாக மாறி மூதூர் போலீசார் மிருகங்களாக மாறி மிக கேவலமாக கதற கதற அந்த பெண்களை இரவு கைது செய்திருக்கிறார்கள். ஒரு கஞ்சி காய்ச்சி கொடுத்தவர்களை இரவு நேரம் அகால வேளையில் சென்றுதான் உடுத்த உடுப்போடு கதற கதற கொண்டு வர வேண்டுமா என்ற கேள்வியை நான் இந்த உயர்ந்த சபையிலே கேட்க விரும்புகிறேன். கௌரவ குழுக்களின் தவிசாளர் அவர்களே, இந்த நாட்டில் என்ன நடக்கிறது? இந்த நாடு எங்கே போய்கொண்டிருக்கிறது? பலரும் ஜனாதிபதி தேர்தல் பற்றி பேசுகிறார்கள், ஜனாதிபதி வேட்பாளர்களாக இறக்குகிறார்கள். ஆனால் போலீஸ் அராஜகம், போலீசாருடைய அடாவடி, போலீசாருடைய மிருகத்தனம் நேற்றும் இந்த மண்ணிலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதே திருகோணமலை மண்ணில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு நூற்றி ஐம்பத்தி நாலு தமிழ் விவசாயிகள் போலீசார் இதே போலீசார் பார்த்து கொண்டிருக்க சிங்களக்காடையர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்கள். அப்பொழுது தொடங்கிய இந்த போலீஸ் அராஜகம், போலீசினுடைய அந்த இனவாதம், போலீசினுடைய அந்த நம்பகத்தன்மையின்மை, நேர்மையான சரியான நேர்மை ஜனநாயக தன்மையற்ற போலீசினுடைய நடவடிக்கைகள் நேற்றும் அதே திருகோணமலை மண்ணிலே திரும்பவும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு நீதிமன்றம் கட்டளை பிறப்பித்திருக்கிறதா கஞ்சி காய்ச்சக்கூடாது என்று, அல்லது நீதிமன்றம் ஏதாவது உத்தரவு செய்திருக்கிறதா? போலீசாருக்கு உத்தரவு வழங்க யார் அதிகாரம் போலீசுக்கு கொடுத்தது? கஞ்சி காய்ச்சக்கூடாது அல்லது கஞ்சி வழங்கக்கூடாது, கஞ்சி சுகாதாரமான முறையிலே காய்ச்சி வழங்கப்படவில்லை என்றெல்லாம் சொல்லுவதற்கு அந்த சுகாதார அறிவுறுத்தல்களை போலீசாருக்கு வழங்கியவர்கள் யார்? ஆகவே மிக மோசமாக, மிலேச்சத்தனமாக, மிருகங்களாக மூதூர் போலீசார் நடந்திருக்கிறார்கள் என்பதைத்தான் நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். மிக முக்கியமாக அன்றைய தினம் இரவு நேரத்திலே மூன்று பெண்கள், கமலேஸ்வரன் தென்னிலா, கமலேஸ்வரன் விஜிதா, காளிராஜா சுஜா ஆகிய மூன்று பெண்களும் இந்த போலீசாரால் கதற கதற இழுத்து சென்று மூதூர் போலீசிலே இப்பொழுதும் நான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிற பொழுதும் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். மிக மோசமான நாடு, மிக கேவலமான நாடு. இந்த நிலையிலே தான் அவர்களோடு சேர்ந்து இன்னும் ஒருவர், குறிப்பாக அவர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய முன்னாள் மூதூர் பிரதேச சபை உறுப்பினராக இருந்த கரிகரகுமாரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் என்ன கட்சியாக இருக்கலாம், ஆனால் ஏன் கைது செய்கிறார்கள்? ஒரு கஞ்சி வழங்கியதற்காக கைது செய்கின்ற நாடு இலங்கை என்கிற கேவலம் ஏன் இந்த இலங்கைக்கு? உலகத்தில் நித்திர கொள்ற நாடுதான் இலங்கை என்று நான் அறிந்தேன். ஆனால் கஞ்சி வழங்குகிறவர்களையே கைது செய்கின்ற நாடு இலங்கை என்கிற கேவலத்தை மீண்டும் இலங்கை ஏன் பதிவு செய்கிறது? ஆகவே இந்த உயர்ந்த சபையினூடாக ஜனாதிபதியினுடைய கவனத்துக்கும் தருகிறேன். நீங்கள் தெரு தெருவாக வீதி வீதியாக வெசாக் வருகிற பொழுது உணவு வழங்குகிறீர்கள், நீங்கள் கஞ்சி வழங்குகிறீர்கள், நீங்கள் சாப்பாடு வழங்குகிறீர்கள். அப்பொழுது யாராவது சுகாதாரம் பற்றி கேட்டார்களா? அல்ல யாரும் அதை வேண்டாம் என்று சொன்னார்களா? ஆனால் இந்த மக்கள் பதினைந்து வருடங்களுக்கு முதல் துடிக்க துடிக்க கொல்லப்பட்ட பொழுது பால்சோறு வழங்கி நீங்கள் கொண்டாடிய பொழுதும் அதனை பார்த்து பொறுத்து கொண்டிருந்தவர்கள் தமிழர்கள். ஆனால் இப்பொழுது ஒரு கஞ்சி வழங்குகிற பொழுது போலீசாருடைய அராஜகத்தை நிறுத்துங்கள். இது நாட்டிலே நல்லிணக்கம் சமாதானம் பற்றியெல்லாம் பேசுகின்ற அமைப்புகள் இங்கே இருக்கிற தொண்டு நிறுவனங்கள், நீங்கள் முதல் கண்களை விழித்து பாருங்கள். யாருக்கு நல்லிணக்கம் தேவை, யாருக்கு சமாதானம் தேவை, யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், யாருக்கு இது தேவை என்பதை, எவருடைய மனங்கள் திருத்தப்பட வேண்டும் என்பதை, யாருடைய அராஜகங்கள் திருத்தப்பட வேண்டும் என்பதை இந்த இலங்கையில் இருக்கின்ற பல்வேறுபட்ட தொண்டு நிறுவனங்களும் சமாதானம் விரும்புகின்ற, நல்லிணக்கம் விரும்புகின்ற அமைப்புகள் முதலிலே உங்களுடைய கருத்திலே கொண்டு வாருங்கள் என்பதை நான் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன். மிக முக்கியமாக இவ்வாறான அராஜகம் நடைபெறுகிற பொழுதுதான் கௌரவ தவிசாளர் அவர்களே, சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய செயலாளர் நாயகம் அக்னஸ் கலமாட் அவர்களும் இலங்கை வருகிறார். அவர் வருகிற பதினெட்டாம் தேதி Mullivaikal நினைவேந்தல் நிகழ்விலே பங்கு கொள்கிறார் என செய்திகளை நான் பார்த்தேன். நேற்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையினுடைய இரண்டாம் பக்கத்திலே நான் இந்த செய்தியை பார்த்தேன். நான் சில பத்திரிகை இன்னும் தினக்குரல் பத்திரிகையிலே இந்த செய்தியை பார்த்தேன். நேற்றைய தினம் வந்த பத்திரிகை செய்திகளின் அடிப்படையில் அக்னஸ் கலமாட் அவர் சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய செயலாளர் நாயகம் அவர்கள் இங்கே வந்து பதினெட்டாம் தேதி Mullivaikal நிகழ்வுகளிலும் கலந்து கொள்ள இருக்கிறார் என்று நான் அம்மையார் அவர்களே, மன்னிப்பு சபையினுடைய அம்மையார் அவர்களே, நான் உங்களுக்கும் இந்த முன்னுக்கு நீங்கள் வர முதலே இந்த உயர்ந்த சபையினூடாக சொல்கிறேன். இங்கே நல்லிணக்கம் இல்லை, சமாதானம் இல்லை. இங்கே இருக்கின்ற போலீஸ் அராஜகம் ஒரு கஞ்சிக்கு கூட மக்களை தெருவிலே அடித்து இழுத்து போலீஸ் நிலையம் கொண்டு செல்கிறது. ஆகவே இந்த விடயங்களை உங்கள் கவனத்துக்கும் நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். மிக முக்கியமாக யுத்தத்தின் போது இடம்பெற்ற போர்க்குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள் மற்றும் மனித குலத்துக்கு எதிரான வன்முறைகள் என்பன தொடர்பில் உண்மை, நீதி மற்றும் பொறுப்புக்கூறல் என்பன உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என சர்வதேச மன்னிப்பு சபை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறது. லண்டனை, பிரித்தானியாவை மையமாக மையமாக கொண்டிருக்கின்ற இந்த சர்வதேச மன்னிப்பு சபை இந்த விடயங்களை, பொறுப்புக்கூறல், மனித உரிமை இந்த விடயங்களில் அடிக்கடி வலியுறுத்துகிறார்கள். ஆனால் இலங்கையில் அது நடந்திருக்கிறதா? யாராவது அதை செய்கிறார்களா? யாராவது இதை பின்பற்றி இருக்கிறார்களா? மிக கேவலமாக இதனை கொண்டு செல்வதில் தான் இப்பொழுது இருக்கிற தலைவர்களும் செயல்படுகிறார்கள் என்பதைத்தான் நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். மிக முக்கியமாக யுத்தம் நடைபெற்ற பொழுது கௌரவ தவிசாளர் அவர்களே, கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் அப்பொழுது பாதுகாப்புத்துறை செயலாளராக இருந்தார். அவர் சொன்னார், யுத்தம் நடக்கிற பிரதேசங்களிலே எழுபத்தையாயிரம் மக்கள் இருக்கிறார்கள் என்று. ஆனால் யுத்தம் முடிந்த பிறகு நாலு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வவுனியா இடைத்தங்கல் முகாம்களுக்கு கொண்டு வரப்பட்டார்கள். எழுபத்தையாயிரம் மக்களுக்கு உணவனுப்பி நாலு லட்சம் மக்களை பட்டினியிலே போட்டு பட்டினியால் இந்த மக்கள் கொல்லப்பட்டார்கள். நாலு லட்சம் மக்களில் எத்தனை பேர் பட்டினியால் கொல்லப்பட்டார்கள்? நாலு லட்சத்தி பத்தாயிரம் வரையான மக்கள் தான் இங்கே வந்தார்கள் என்றால் எத்தனை ஆயிரம் மக்கள் அங்கே கொன்றொழிக்கப்பட்டார்கள். வரிசையிலே கஞ்சிக்காக நின்ற குழந்தைகள் மீது பராஜ் குண்டுகளை வீசி அந்த குழந்தைகள் கொல்லப்பட்டார்கள். இவ்வளவும் இந்த மண்ணிலே நடைபெற்றது. இது செய்தவர் கோட்டபாய ராஜபக்ச. அறுபத்தொன்பது லட்சம் சிங்கள வாக்குகளால் நான் வந்தவன், எனக்கு தமிழ் வாக்குகள் தேவையில்லை என மார்தட்டி வந்த கோட்டபாய ராஜபக்ச அவர்களை அதே சிங்கள மக்கள், அதே சிங்கள இளைஞர்கள் அறகலைய போராட்டத்தின் மூலம் ஓட ஓட கலைத்தார்கள். தர்மம் வென்றது. கர்மம் அவரை நாட்டிலே இருந்து அகற்றியது. இருக்க இடமில்லாமல் தெரு தெருவாக திரிந்தார். அந்த இறந்து போன Mullivaikal ஆத்மாக்கள் இன்றும் அவரை நிம்மதியாக உறங்க வைக்கவில்லை என்பதைத்தான் நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். மிக முக்கியமாக இந்த கொலையிலே ஈடுபட்டவர்கள், இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் இறப்பதற்கும் கொல்லப்படுவதற்கும் காரணமாக இருந்த இந்த குடும்பத்தை, ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் எந்த காலத்திலும் அவர்கள் நிம்மதியோடு இருக்கப் போவதில்லை என்பதைத்தான் கர்ம வினை என்பதும் அவருடைய வரலாறு என்பதும் அவர்களுக்கு படிப்பிக்கும் என்பதை நான் மீண்டும் மீண்டும் மிக தெளிவாக வலியுறுத்துகிறேன்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.